இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, முதலில் நீங்கள் உடன்படிக்கை பெட்டியை சுமக்காதபடியினாலும் நாம் நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நியாயமானபடி தேடாதே போனபடியினாலும் அவர் நமக்குள்ளே அடிவிழ பண்ணினார். தேவனை அனுதினமும் தேட ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆண்டவர் நம்மை பரிசுத்தப்படுத்தி இருக்கிறார். இங்கே கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, உடன்படிக்கை பெட்டி என்பது பழைய ஏற்பாட்டிலே ஆண்டவரோடு கூட இருக்கின்ற ஒரு பெரிய கிருபையை பெற்ற ஜனங்கள் என்பதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். கர்த்தராகிய தேவன் உடன்படிக்கையின் மூலமாக தம்முடைய ஜனங்களை தம்மண்டை சேர்த்து கொண்டார். இந்த உடன்படிக்கை பெட்டி எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் ஆண்டவர் ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் வெற்றியையும் கொடுக்கிறவராக இருக்கிறார் என்பதை பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, நாம் நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நியாயமானபடி தேடாமலும் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. ஆனால் கர்த்தருடைய ஜனங்களின் நிலைப்பாட்டை நாம் பார்க்கின்ற பொழுது அவர்கள் ஆண்டவரை தேடாமல் வாழுகின்ற, கர்த்தரை சேவிக்காமல் வாழுகின்ற, அல்லது வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் கர்த்தருக்கு முகத்தை காண்பித்து விட்டு மற்ற நாட்களிலே முதுகை காட்டுகிற அனுபவத்தை உடைய அநேக கர்த்தருடைய ஜனங்களை நாம் பார்க்க முடியும். எனவேதான் இங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் நியாயமானபடி கர்த்தரை தேடாமல் இருந்தபடியினாலே அவர் நமக்குள்ளே அடிவிழ பண்ணினார் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். இன்றைக்கு ஒரு குடும்பத்திலே ஒரு குறைவு, சமாதான குறைவு, ஆசீர்வாத குறைவு காணப்படுகிறது என்றால், நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்ற வசனத்தின்படி குடும்பமாய் கர்த்தரை ஆராதிக்காதபடிக்கு ஒருவேளை நமக்குள்ளே தாழ்ச்சியை, குறைவை நாம் அடிக்கடி காண முடிகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சிந்தின அந்த இரத்தத்தினாலான உடன்படிக்கையிலே நாம் பங்கு கொண்டவர்களாக, கிறிஸ்துவின் பிள்ளைகளாக, நித்தமும் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருந்து அவர்களை அவரை தேடுகிறவர்களாக நாம் காணப்படுகின்ற பொழுது ஆண்டவர் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை, ஆண்டவர் ஒரு பெரிய நிறைவை கொடுக்கிறார் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்திருந்தும் நீங்கள் அவரை தேடாமலும் அவருக்கு விரோதமாய் செயல்படுகின்ற பொழுது கர்த்தர் நமக்குள்ளே அடிவிழ பண்ணுகிறார் என்று வசனம் சொல்லுகிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்தும் துணிகரமாய் பாவம் செய்தால் ஆண்டவர் அவர்களை அடிப்பார் என்பதை குறித்து வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே ஆண்டவர் நம்மை விசுவாச வாழ்க்கையிலே அனுதினமும் அவரை தேடும்படியாய், அனுதினமும் அவருக்கு முன்பதாக பரிசுத்த ஜனமாய் காத்திருக்கும்படியாய் நம்மை அழைத்திருக்கிறார். அந்த அழைப்பிலே நாம் உறுதியாய் காணப்படுவோம். உலகத்திலே உள்ள ஆசீர்வாதங்களையும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் உன்னதத்திற்குரிய ஆசீர்வாதங்களையும் நாம் அதிகமாய் சுதந்திரித்துக் கொள்வோம். குறிப்பாக நித்திய ராஜ்யத்தை, நித்திய ஜீவனை, தேவனுடைய ராஜ்யத்தை இழந்து விடாதபடிக்கு மிகுந்த பரிசுத்தத்தோடு கூட நாம் கர்த்தரை நித்தமும் தேடுவோம். இரண்டாம் வருகையிலே அவருக்கு முன்பதாக நிற்கத்தக்கதான பாத்திரவான்களாய் நாம் காணப்படுவோம். பரலோகம் நம்மை குறித்து சந்தோஷப்படும். ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு பெரிய அனுபவத்தை நமக்கு கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.